Hello friends, welcome to our channel Vetri Siragugal பயிற்சி மையம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நவம்பர் இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்தி இருபதுக்கான நடப்பு நிகழ்வுகளோட தொகுப்பு. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது போன்ற தினசரி நடப்பு நிகழ்வுகளை அன்னன்னைக்கே நீங்கள் பார்க்கணுன்னா நம்மளோட சேனலை மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைய தினத்துக்கான முதல் நடப்பு நிகழ்வு இயற்கை மருத்துவ தினம் நவம்பர் பதினெட்டு. தமிழகம் முழுவதும் நூற்றி எழுபத்தி ஐந்து இடங்களில் இயற்கை மருத்துவ தினம் கொண்டாடப்பட்டது. அடுத்ததாக சிறப்பாக செயல்பட்டதற்காக தமிழ்நாடு மீன் வளர்ச்சி கழகத்திற்கு சிறந்த கடல்வள அரசு நிறுவன விருதை மத்திய மீன்வளத்துறை வழங்கியுள்ளது. மத்திய மீன்வளத்துறை சிறந்த கடல்வள அரசு நிறுவன விருதை தமிழ்நாடு மீன் வளர்ச்சி கழகத்திற்கு வழங்கியுள்ளது. பாலின சமத்துவம் குறித்து எழுதப்படும் கட்டுரைகளுக்கு பாப்புலேஷன் ஃபர்ஸ்ட் அமைப்பும் ஐநாவின் மக்கள் நிதியமும் இணைந்து விருது வழங்கி வருகின்றன. இந்த ஆண்டுக்கான விருது நவம்பர் இருபது அன்று அறிவிக்கப்பட்டது. நாடு முழுவதும் பத்து மொழிகளை சேர்ந்த பத்திரிகையாளர்களுக்கு வழங்கப்பட்ட விருதில் வென் இன்று கட்டுரை தமிழ் மொழி பிரிவில் தேர்வானது. சேலம் சிறுமி ராஜலட்சுமி கழுத்து அறுக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்ட கோரத்தை மையமாக வைத்து பிருந்தா சீனிவாசன் எழுதிய இன்னும் என்ன மிச்சம் வைத்திருக்கிறோம் குழந்தைகளுக்கு என்கின்ற கட்டுரைக்கு லாட்லி விருது வழங்கப்பட்டுள்ளது. சேலம் சிறுமி ராஜலட்சுமியின் கொலை கோரத்தை மையமாக வைத்து பிருந்தா சீனிவாசன் எழுதிய கட்டுரையின் பெயர் இன்னும் என்ன மிச்சம் வைத்திருக்கிறோம் குழந்தைகளுக்கு. இந்த கட்டுரைக்கு கிடைக்கப்பட்ட விருதின் பெயர் லாட்லி விருது. அடுத்ததாக தமிழகம் உள்ளிட்ட பத்து மாநிலங்களில் ரூபாய் முன்னூற்றி இருபது கோடி செலவில் உணவு பதப்படுத்துதல் துறையின் திறனை மேம்படுத்துவதற்கான புதிய இருபத்தி எட்டு திட்டங்களுக்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் ஐந்தாயிரம் அழுத்தமூட்டப்பட்ட உயிரி எரிவாயு மையங்களை அமைக்க ரூபாய் இரண்டு லட்சம் கோடி முதலீடு செய்யப்படும் என்று மத்திய பெட்ரோலியம் மற்றும் இயற்கை வாயு அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் கூறியுள்ளார். மத்திய பெட்ரோலியம் மற்றும் இயற்கை எரிவாயு அமைச்சர் திரு Dharmendra Pradhan. Oil India limited நிறுவனத்தின் ரூபாய் இருநூத்தி இருபது கோடி நில அதிர்வு ஆய்வு பிரச்சாரத்தை மத்திய பெட்ரோலியம் மற்றும் இயற்கை எரிவாயு அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் தொடங்கி வைத்தார். அடுத்ததாக சென்னையில் நவம்பர் இருபத்தி ஒன்று அன்று நடைபெற்ற நிகழ்ச்சியொன்றில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் அறுபத்தி ஏழாயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி எட்டு கோடி மதிப்பிலான பல்வேறு வளர்ச்சி திட்டங்கள் மற்றும் கட்டமைப்பு வசதிகளுக்கான அடிக்கல்லை நாட்டினார். திருவள்ளூர் மாவட்டம் தேர்வாய் கண்டிகையில் ரூபாய் முன்னூற்றி எண்பது கோடி செலவில் கட்டப்பட்டுள்ள புதிய நீர்த்தேக்கத்தை திறந்து வைத்தார்.
அடுத்ததாக தமிழகத்தில் பிரதமர் பசல் பீமா யோஜனா திட்டத்தின் கீழ் இதுவரை ரூபாய் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்பது கோடிக்கு இரண்டு புள்ளி எட்டு எட்டு லட்சம் ஹெக்டேர் பரப்பிலான வேளாண் பயிர்கள் காப்பீடு செய்யப்பட்டுள்ளன. நமது நாட்டை பாருங்கள் என்ற வரிசையின் கீழ் இந்தியாவில் மறைந்திருக்கும் மாணிக்கங்கள் என்ற தலைப்பிலான இணைய கருத்தரங்கை இரண்டாயிரத்தி இருபது நவம்பர் இருபத்தி ஒன்று அன்று மத்திய சுற்றுலா அமைச்சகம் நடத்தியது. இரண்டாயிரத்துக்கும் அதிகமான சேவைகளை வழங்கி வரும் உமாங் செயலியின் மூன்றாவது ஆண்டை குறிக்கும் வகையில் மத்திய மின்னணு தகவல் தொழில்நுட்பம், தொலைத்தொடர்பு, சட்டம் மற்றும் நீதி அமைச்சர் திரு ரவிசங்கர் பிரசாத்தின் தலைமையிலான இணைய மாநாடு ஒன்று இரண்டாயிரத்தி இருபது நவம்பர் இருபத்தி மூன்று அன்று நடைபெற உள்ளது. அடுத்ததாக கரோனா தடுப்பூசி பற்றிய அனைத்து விவரங்களையும் தெரிந்து கொள்வதற்கு வசதியாக கோவின் என்ற பெயரில் புதிய செயலியை மத்திய அரசு அறிமுகப்படுத்தியுள்ளது. கரோனா தடுப்பூசி பற்றிய அனைத்து விவரங்களையும் தெரிந்து கொள்ள மத்திய அரசு அறிமுகப்படுத்தியுள்ள ஆப் என்ன அப்படின்னா கோவின். பிடனின் மனைவி ஜில் பிடனின் கொள்கை முடிவு இயக்குநராக இந்திய வம்சாவளியை சேர்ந்த மாலா அடிகா என்பவரை ஜோ பிடன் நியமனம் செய்துள்ளார். ஜோ பிடனின் மனைவி ஜில் பிடனின் கொள்கை முடிவு இயக்குநராக தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்தியா வம்சாவளியைச் சேர்ந்தவர் யார் அப்படின்னா மாலா அடிகா. நவம்பர் இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபது அன்று நாசா கடல் மட்ட உயர்வை கண்காணிக்க Copernicus Sentinel six Michael Freilich செயற்கைக்கோளை ஏவியது. Space space X Falcon nine ராக்கெட்டில் இந்த செயற்கைக்கோள் செலுத்தப்பட்டது. இந்த செயற்கைக்கோள் செலுத்தப்பட்ட ராக்கெட்டோட பெயர் ஸ்பேஸ் எக்ஸ் பால்கான் நைன். இந்தியாவின் முதல் பாசி தோட்டம் உத்தரகாண்ட் மாநிலத்தின் நைனிடாலில் உருவாக்கப்பட்டது. இந்தியாவின் முதல் பாசி தோட்டம் அமைக்கப்பட்ட இடம் எது அப்படின்னா நைனிடால், மாநிலம் வந்து உத்தரகாண்ட் மாநிலம். இந்தியாவின் சிஏஜி கிரிஷ் சந்திர முர்மு ஜெனீவாவில் இடை நாடாளுமன்ற சங்கத்தின் வெளி தணிக்கையாளராக மூன்று ஆண்டு காலத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஜெனீவாவின் இடை நாடாளுமன்ற சங்கத்தின் வெளி தணிக்கையாளராக இந்தியாவின் சிஏஜி கிரிஷ் சந்திர முர்மு தேர்ந்தெடுக்கப்பட்டார். சவுதி அரேபியா தலைமையில் பதினைந்தாவது ஜி டுவெண்ட்டி மா உச்சி மாநாடு இரண்டாயிரத்தி இருபது நவம்பர் இருபத்து இருபது மற்றும் இருபத்தி ஒன்றாம் தேதிகளில் நடைபெற்றது. இதனுடைய தீம் அனைவருக்கும் இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டின் வாய்ப்புகளை உணர்ந்து கொள்வது. அவ்வளோதான் இன்றைக்கான நடப்பு நிகழ்வுகள் இத்தோடு முடிவடைகிறது. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறோம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வெற்றி சிறகுகள் வாலண்டினா. Thanks for வாட்சிங்.